கோவை மாவட்டம் காந்தி பார்க் பிளாட்பாரங்களில் வசித்து வரும் சாட்டையடித்து ரத்தம் சிந்தி பிழைக்கும் மக்கள் தனது குடும்பங்கள் தங்குவதற்கு வீட்டு மனை பட்டா வழங்க கோரி சாட்டையடி தொழில் மக்களின் தலைவி மீனாட்சி ஊர் மக்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளார். மழைக்காலங்களில் கடைகளிலும் பகல் கால வெயில் காலங்களில் தெரு ஓரமாகவும் பிளாட்ஃபாரங்களிலும் வசித்து வரும் நாங்கள் எங்களுக்கு வீட்டு மனை வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளார். இது குறித்து கூடுதலே நாம் இப்போது பார்க்கலாம்.
இந்த போலீஸ்காரங்க சொல்றாங்கன்னா அந்த மாதிரி லாஸ்ட்ல போடுங்க, இப்போ இது பிடிச்சி போடுங்க, அந்த மாதிரி இல்லை. ஒரு வீடு வாசல் இல்லாதனால தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறது. உங்களுக்கே தெரியுமில்ல, நாங்கள் இது இந்த மாதிரி தொழில் எதனால பண்றது? குழந்தைங்க படிக்கணும்னா எதை வச்சு படிப்பாங்க? எதுவுமே இல்லை.
என் பேர் மீனாட்சி. நாங்கள் ரொம்ப நாளாக அங்கங்கே நாடோடியாக சுற்றினவங்க தான். நாடோடியாக சுற்றி இப்போ கோயம்புத்தூர் ஏரியாவுக்கு வந்து 20 ஆண்டு காலமாக நாங்கள் 20 வருஷமாக பிளேட் பாரத்துலேயே இருக்கோம். எங்களை வீடு இல்லை, வாசல் இல்லை, ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு இடம் வேணும், வீடு வாசல் வேணும், பிள்ளைங்களெல்லாம் படிக்க போடணும். அதான் எங்களுக்கு எங்களோட இது. வெயிலில் புயலில் எல்லாமே எங்களுக்கு
எங்கள் அக்கா சொன்னதான் சார், எங்கள் இடமில்லை, ஒன்றுமில்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை. நாங்கள் இப்போ கிடக்கிறது பிளாட்ஃபாரத்தில்.
பிளேட் பாரத்தில் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும் சார்.
இப்போ குடிக்கிற பிள்ளைங்க இப்போ படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லாமல் கிடக்கும் சார்.
வசதி இல்லை எங்கள் பிள்ளைங்க பூரா.
அல்ல ஊர்காரங்க பிள்ளைங்கெல்லாம் படிக்கிற, எங்கள் பிள்ளைங்க படிக்கலன்னா
போன வாரம் மனு கொடுத்தீங்களே, போன வாரம் என்ன சொன்னாங்க கலெக்டர்?
ஆமாங்க, ஒன்றுமே சொல்லலைங்க.
போன வாரம் கூட பேட்டி கொடுத்தோம்.
இன்னும் 3 தடவை வந்தாச்சு.
இதோட 2-3 வாட்டி வந்து மனு கொடுத்தாச்சு. ஒன்றுமே ஆமாங்க சார், ஒன்றும் பண்ண மாட்டோம். இது என்ன ஏதுன்னு ரிசல்ட் தெரியல சார்.
நாங்கள் சாட்டை அடித்து ரத்தம் ஊற்றி எங்களுக்கு வீடு வாசல் ஒன்றுமே இல்லை சார்.
டியூஷன் இந்த குழந்தைங்க எல்லாம் படிக்கணும், நல்லா வரணும்.
எங்கள் தொழில்
எங்க மாதிரி ஆகக்கூடாது, ரத்தம் ஊற்றக்கூடாது, ஊற்றக்கூடாது.
இந்த எங்கள் மாதிரி ரத்தமே ஊற்றக்கூடாது. இந்த குழந்தை எங்கள் தொழில் எங்களோட போகட்டும்.
பள்ளிக்கூடம் படித்து நல்லா முன்னேறி வரணும்.
எங்களுக்கு வீடு வாசல் ஒன்றுமே இல்லை சார்.
இந்த லேடி
சார் தொழிலுக்கு போகும்போது இதே மாதிரி சார், யார் பார்த்தாலும் விரட்டுறது, போலீஸ் பார்த்தாலும் இந்த மாதிரி
எல்லாமே நீங்கள் பண்ணிக்கணும். நாங்கள் சாப்பிட்டு.
வேற
சொல்கிறது, இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் ஏதாச்சும் கிடைச்சி, ஏதாச்சும் ஒரு ஆதாரம் அது அந்த மாதிரி கிடைச்சா நாங்கள் இந்த மாதிரி எதுக்கு சார் ரோட்டில் மாதிரி திரியிறோம்? இந்த மாதிரி எதுக்கு சார் நாங்கள்?
ఉండండి.